வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்னவென்னா, கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைக்கழிச்சல் சளிக்கு அதுக்கு நம்ம என்ன மருந்து கொடுக்கலாம்ன்றதான் பார்க்க போகிறோம். பொதுவாக கோழிகளுக்கு சளி வந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமம். அதே போல் வெள்ளைக்கழிச்சல் வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். இது மாதிரி வரும்போது நம்ம மெடிசன் எதுவுமே போடாமல் நாட்டு மருந்தே யூஸ் பண்ணி இந்த கோழிகளை நம்ம எப்படி பராமரிக்கலாம், காப்பாற்றலாம், அதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெள்ளைக்கழிச்சலாம் வந்துருச்சுன்னா கோழிகளை காப்பாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கலாம் வேண்டாம். இது வந்து நம்ம சிம்பிளாகவே ஈஸியாக காப்பாற்றிடலாம். அது வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஒன்று பார்த்துட்டோம்னா அதுக்கு உண்டான மருந்து நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த கோழி வந்து நல்லா சுகமாயிரும். அதே போல் வேறு கோழிகளும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து நம்ம முன்னெச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிறணும். அப்படி கொடுத்தோம்னா நமக்கு நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நமக்கு அத்தியாவசியமானது.
நம்ம வந்து ஒவ்வொரு கோழிகளுக்கும் பிடிச்சும் இன்ஜெக்ஷனோ மருந்தோ நம்ம பிடிச்சி ஊற்றக்கூடியதில்லை. அது குடிக்கிற தண்ணியிலேயோ கலந்து வச்சா கூட அது குடிக்கிறனால அது வந்து வர்றதை தடுத்துரும். அதே போல் வந்த கோழிக்கு நம்ம இண்டிவிஜுவலாக கொடுக்கும்போது அந்த நோய், அதாவது வந்து சளி, வெள்ளைக்கழிச்சல் ரெண்டுமே இருந்தாலும் பூரா சரியாயிரும். அதான் இதை பற்றி தான் இந்த இது பார்க்க போகிறோம்.
நம்ம வீட்டில் இருந்தது பார்த்திங்கன்னா சண்டை சேவல் குஞ்சு. இது வந்து 5 மாதம் குஞ்சு. இது வந்து 2 நாளாக சரியாகவும் ஏற எடுக்கவே இல்லை, நானும் கவனிக்கவும் இல்லை. கடைசியில் என்னன்னு பார்த்தா குறுகி போயிருந்துச்சு. நான் பிடிச்சி பார்க்கும்போது சளியும் இறப்பையில் பார்த்திங்கன்னா காற்றும் ஏறு, வெறும் இறையே இல்லை, ஆனால் ஏறு மட்டும் இருந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தேன் சேவலுக்கு சளி இருக்குது, அதே போல் வெள்ளைக்கழிச்சல் இருந்துச்சு. இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது தான் நமக்கு இருக்கிறது இருக்குது நாட்டு மருந்து, அதை கொடுத்தாலும் சரி பண்ணிடலான்ட்டு நான் 2 வேளை கொடுத்தேன், அது சரியாயிருச்சு.
அதுக்கு வேணாம் போலாம்.
மொதல் நாள் குறுகிட்டே இருந்துச்சு. இது மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. இதுக்கு நான் கொடுத்த மருந்து என்னென்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம் மூணையும் அரைச்சி சுடு தண்ணியில் 1/4 டம்ளர் அளவுக்கு தான் கொடுத்தேன். 2 வேளை கொடுக்கவும் உள்ளே உள்ள சளி ஃபுல்லாக வெளியேறி மறுநாளே குஞ்சு தெளிவாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.